எதிர்க்கட்சி தலைவர் அவர் பார்க்கறதுக்கே எனக்கு கொஞ்சம் பரிதாபமா இருக்கு. நடுவில் ஒரு பஸ்ஸை எடுத்துக்கிட்டு அவர் கிளம்பிட்டாரு, பிரச்சாரத்துக்கு போனாரு. இப்ப போற இடத்துலலாம் பஸ்ஸை திருப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க சொந்த கட்சிக்காரங்களே. ஃபர்ஸ்ட் ரவுண்டு பிரச்சாரத்தை முடிக்கிறதுக்குள்ள பாதி அதிமுக காலி ஆயிடுச்சு. இப்ப ரெண்டாவது ரவுண்டு கிளம்பி இருக்காரு. முடிக்கும் போது அவர் மட்டும் தனியா போயிட்டு இருப்பாருன்னு நான் நம்புறேன். நேற்று காலையில ஒரு அரசு நிகழ்ச்சி, மருத்துவமனை நிகழ்ச்சி, திறப்பு நிகழ்ச்சியில பேசும்போது சொன்னேன். அதற்கு பதில் சொல்றேன்ற பேர்ல ரொம்ப அறிவாளித்தனமா அவருக்கு பதில் சொல்லியிருக்கிறார். அதாவது நான் அவரை ஆம்புலன்ஸ்ல ஏற்றணும்னு சொல்லிட்டேன் அப்படின்ட்டு திருப்பி என் மேல வீண் பழி சுமத்துறாரு. நான் அப்படி அந்த அர்த்தத்தில் சொல்லவே இல்லை. 10 நாட்களுக்கு முன்பு சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க, தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க, செய்தித்தாளில் பார்த்துருப்பீங்க என்ன நடந்துச்சுன்னு. எல்லா செய்தி தொலைக்காட்சிகள்லையும் லைவ் நியூஸே போட்டாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது பேஷண்ட்டோட ஒரு ஆம்புலன்ஸ் வண்டி உள்ளே வந்தது. உடனே கத்த ஆரம்பிச்சிட்டாரு, இந்த ஆம்புலன்ஸ்காரங்க வேறு வேலையில், அந்த ஆம்புலன்ஸை பிடிங்க, நம்பர் நோட் பண்ணுங்க, அந்த ஆம்புலன்ஸ் இனிமேல் ஆம்புலன்ஸ் வந்தால் தொலைச்சிருவேன் அப்படின்னு மிரட்டினாரா இல்லையா? நான் அதுக்கு என்ன பதில் சொன்னேன்? அப்போ பொதுமக்கள் மிகுந்த கோபத்திற்கு ஆளானார். எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. திமுக காரன் மட்டும் இல்லை, அதிமுக காரனே வெக்கப்பட்டான். இவரெல்லாம் ஒரு தலைவரா, எந்த தலைவனா இப்படி பேசுவானா அப்படின்னு வெக்கப்பட்டாங்க. நேற்று நான் என்ன பேசினேன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, ஆம்புலன்ஸ் கூட வழி விட மாட்டேங்கிறீங்க, அந்த வண்டியை நிப்பாட்டி அந்த டிரைவர் அடிக்கிறீங்க, ஃபோன் நம்பர் கொடு புடுங்கன்னு மிரட்டுறீங்களே, உங்க கட்சி இயக்கமே வெகு விரைவில் ஆம்புலன்ஸ்ல போக வேண்டிய நிலைக்கு ஆளாகிட்டு இருக்கீங்களே, ஜாக்கிரதையா இருங்க. விரைவில் பாஜக உங்களை துண்டு துண்டா நறுக்கி ஐசியூக்கு அனுப்பிச்சிருவாங்க. உங்களைன்னா உங்களை சொல்லலை, உங்க இயக்கத்தை சொல்றேன், உங்க கட்சியை சொல்றேன், அனுப்பிச்சிருவாங்க. அப்பவும் எங்க தலைவர் தான் உங்களை வந்து காப்பாற்ற போறாரு அப்படின்னு நான் சொன்னேன். இது கூட புரியாம எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நான் அவருக்கு ஏதோ கொலை மிரட்டல் விட்டுட்டேன், நான் வந்து அவர் ஆம்புலன்ஸ்ல ஏத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டார். நான் இப்ப சொல்றேன், உங்க அத்தனை பேர் வச்சு சொல்றேன், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, நீங்கள் இன்னும் 100 ஆண்டு நல்ல உடல்நலத்தோடு மனநலத்தோடு அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக நீங்கள் தொடர வேண்டும். நான் இன்னும் தீர்மானமா சொல்றேன், உறுதியா சொல்றேன், ஒரு உள்ள அர்த்தத்தோட சொல்றேன், நீங்கள் மட்டும்தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக நிரந்தரமாக இருக்க வேண்டும். அதிமுகவுடைய நிரந்தர பொதுச் செயலாளராக அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்க வேண்டும். அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது. போதுமா?